திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய், தித்திக்க பேசுவாய் வல்துன் கடை திருவாய் பத்துடையீரேசன் பழடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோமறியோமோ. சித்தம் மழுகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மூணாவது பாடல், திருவெம்பாவையில மூணாவது பாடலோட விளக்கம் சிந்திப்போம். ரெண்டாவது பாடலோட கடைசியில ஈசன் மேல இருக்கக்கூடிய அன்பு தான் நம்ம கிட்ட இருக்கு, அவனை அறியக்கூடிய ஞானம் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றா இல்லையா? மூணாவது பாடல் ஆரம்பத்துல இந்த தூங்கி எழுந்து வந்த தோழிகள்லாம் தூங்கிட்டு இருக்கக்கூடிய தோழிய கேட்கறா. முத்தன்ன வெண்ணகையாய் கூப்பிடுறா. முத்து போல வெள்ளையா இருக்கக்கூடிய பற்களை உடையவளே, நீ எங்களுக்கெல்லாம் முன்னாடி எழுந்து வந்து நின்னு என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று உள்ளூரி தித்திக்க பேசுவாய். எங்களுக்கெல்லாம் முன்னாடியே எழுந்து நீ வந்துடுவ, வந்து நின்னு என்ன தெரியுமா சொல்லுவ? என்னுடைய அப்பன் ஆனந்த ஸ்வரூபன் அமுதமயமானவன் அப்படின்னு இனிக்க இனிக்க தித்திக்க தித்திக்க பேசுவ. ஆனா இப்ப நீ என்ன பண்ற? நீ தூங்கின்னு இருக்க.
நாங்கள்லாம் எழுந்து வந்துட்டோம், நீ தூங்கின்னு இருக்க, வந்து உன்னோட வாசக்கதவை தர அப்படின்னு கூப்பிடுறா இந்த தோழிகள் தூங்கின்னு இருக்கிற தோழியை பார்த்து. முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று உள்ளூரி தித்திக்க பேசுவாய், வந்து உன் கடை திறவாய். அதுக்கு அந்த தூங்கின்னு இருக்கிற தோழி தூக்கத்திலேயே சொல்றாளாம், இந்த தோழிகள்லாம் அவளை நக்கல் பண்றா, தூங்குறா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த தோழியும் திருப்பி அவளை நக்கல் பண்றா. பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர், நீங்கள்லாம் தான் பக்தாள், நீங்கள்லாம் தான் பழமையான அடியார்கள் அப்படின்னு கிண்டல் பண்றாளாம். இந்த பத்துடையீர் அப்படிங்கிறதுக்கு 10 இலக்கணம் கொண்டவர்கள் அடியார்கள் அப்படின்னு சொன்னா 10 இலக்கணம் இருக்கணுமாம். அதுல புற இலக்கணம்னு 10, அக இலக்கணம்னு 10. புற இலக்கணம்னா வெளித்தோற்றத்துல இருக்கக்கூடிய இலக்கணம், அக இலக்கணம்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய இலக்கணம். அதுல ரெண்டுத்துலயுமே 10 10 இலக்கணங்கள் இருக்கு. சிவனடியார் அப்படின்னு சொன்னா திருநீரும் கண்டிகையும் அணிதல், விபூதியும் ருத்ராட்சமும் இருக்கணுமா. நம்மளோட பெரியவாளா இருக்கிறவாளை மதிக்கணும், அவளை நமஸ்காரம் பண்ணணும், சிவனை எப்போதும் புகழ்ந்து பாடணும், சங்கோஜப்படக்கூடாது. இந்த ஈசனை பாடுறதுக்கு மட்டும் நம்ம சங்கோஜமே படக்கூடாது. எனக்கு பாட்டு வருமா, பாட்டு வராது, பாடினா நல்லா இருக்குமா அப்படிங்கிற அந்த எண்ணங்கள்லாம் இல்லாம பாடணும், வாய் விட்டு பாடணும், சங்கோஜம் இல்லாம பாடணும். சிவநாமத்தை எப்போதும் சொல்லிண்டே இருக்கணுமா. சிவ பூஜை பண்றது இதுல பெரிய விஷயம் என்னன்னா, நாமத்தை மட்டும் சொன்னா போரும், அனுஷ்டானம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கு, அது கிடையாது. இந்த 10 இலக்கணத்துல சொல்லும் பொழுது நாமத்தையும் சொல்லணும், அனுஷ்டானமும் பண்ணணும் அப்படின்னு தெரிய வருது. சிவநாமா எப்போதும் சொல்லிட்டு இருக்கிறவாளும் சிவனடியார் தான், அப்படி இருக்கிறவா தான் சிவனடியார். சிவ பூஜையும் பண்றவா தான் சிவனடியார். அதனால நாமாவும் சொல்லி பூஜையும் பண்ணணும், அப்படி இருந்தாதான் சிவனடியார் அப்படின்னு முழுசா அந்த இலக்கணத்துல சேர்ந்தவாளா இருப்பா. சிவ புண்ணியங்களை செய்தல், சிவ பூஜை பண்ணாலே புண்ணியம், அது சிவ புண்ணியம் இல்லையா அப்படின்னா, சிவ பூஜை அப்படிங்கிறது நம்ம சுவாமிக்கு பண்ணக்கூடிய ஒரு பூஜை.
இந்த புண்ணியம் அப்படிங்கிறது தொண்டு பண்ணணும், சிவ தொண்டு பண்ணணும், அதுதான் புண்ணியத்துல சேரும். பூஜை பண்ணினாலும் புண்ணியம் தான், ஆனா சிவ புண்ணியம்னு தனியா சொல்லும் பொழுது அந்த தொண்டாக நம்ம என்னென்ன பண்றோமோ அதுதான் சிவ புண்ணியம்னு எடுத்துக்க முடியும். அப்படி இந்த சிவ புண்ணியம் செய்யறதுங்கிறது ஒரு இலக்கணம். சிவ புராணங்களை கேட்கறது சில பேருக்கு சொல்லதான் பிடிக்கும், கேட்கறதுல ஒரு விருப்பம் இருக்காது. அப்படி இருக்கக்கூடாது. சிவ புராணங்கள் யார் சொன்னாலும் கேட்கறது ஒரு இலக்கணம். சிவாலய வழிபாடு செய்தல், கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ஒரு இலக்கணம். எனக்கு ஆத்துல இருக்கிற சுவாமியே போரும், ஆத்துலயே சிவபெருமான் இருக்கானே, கோவில்ல இருக்கிற சிவனும் ஆத்துல இருக்கிற சிவனும் ஒரே சுவாமி தானே அப்படிங்கிற மனப்பான்மை இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் ஒண்ணுதான். நமக்கு எல்லாமே ஒன்னா தெரிஞ்சிடுத்துன்னா அந்த ரெண்டும் ஒண்ணுதான். எல்லா விஷயமே நமக்கு ஒரே மாதிரி தெரிஞ்சிடுத்துன்னா கோவில்ல இருக்கிற சுவாமியும் ஒண்ணுதான், ஆத்துல இருக்கிற சுவாமியும் ஒண்ணுதான். சுகத்தையும் துக்கத்தையும் ஒன்னா பார்க்கணும். இந்த மாதிரி என்ன விஷயங்கள் வந்தாலும் அது ஒரே விஷயமா பார்த்தோம்னா அந்த அங்க இருக்கக்கூடிய சுவாமியும் ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய சுவாமியும் ஒண்ணு. எப்போ அந்த ஞானம் அந்த கண்ணோட்டம் வரலையோ அப்போ கோவில் இருக்கக்கூடிய சுவாமியும் நம்ம வழிபடணும், ஆத்துல இருக்கக்கூடிய சுவாமியும் வழிபடணும். அதனால சிவாலய வழிபாடு செய்யறதும் இந்த சிவனடியார்களுக்கு உண்டான ஒரு புற இலக்கணம். மெயின் விஷயம் இதுல என்னன்னா, சிவனடியார்கள் இல்லாத இடத்துல ஆகாரம் எடுத்துக்காம இருக்கிறது. அடியார்கள் இல்லாத இடத்துல அடியார்களோட சந்நிதி இல்லாம இருந்ததுன்னா அங்க சாப்பிட மாட்டாளாம். சிவன் அடியார்களுக்கு தேவைப்படுற விஷயங்களை செய்யறது. இந்த 10 இலக்கணமும் புற இலக்கணம் அப்படின்னு சொல்றது. அக இலக்கணம் அப்படின்னு சொன்னா சுவாமியை பத்தின விஷயங்களை கேட்கும் பொழுது அந்த தொண்டை விம்மணுமா, மிடரு விம்மல் அப்படின்னு ஒரு இலக்கணம். தொண்டை விம்மனம், விம்மி விம்மி ஒரு அழுக வரும் இல்லையா, அந்த விம்மல் அது வரணுமா. நா தழுதழுக்கணுமா, சுவாமியை பத்தி பேசும்போது கேட்கும்பொழுது அந்த நா தழுதழுக்கணும். இதழ் துடிக்கணுமா. சில பேருக்கு இந்த உற்சவ காலங்கள்ல சுவாமி புறப்பாடாகும் பொழுது நம்மளே மெய் மறந்து போய் அந்த இதழ்கள் துடிக்கும். அது என்னன்னு நமக்கு அறிய மாட்டோம், ஆனா அது ஒரு இலக்கணம்னு சொல்றா அடியார்கள். அப்படி அந்த இதழ் துடிக்கணுமா. உடல் குலுங்கல், சுவாமியை பத்தி பேசும்பொழுது ஆனந்த கூத்தாடணும். அந்த மனம் மொழி மெய்யாலே அவனை துதிக்கிறது இல்லையா? அப்படி இந்த மெய்யால உடம்பு வந்து துதிக்கிறது ஒரு விஷயம், அது ஒரு இலக்கணம். மயிர் சிலிர்க்கிறது, அவனை பத்தி கேட்டாலே மயிர் கூச்செறியணும், அப்படி ஒரு அன்பு வைக்கணும் அவன் மேல. வியர்க்கணுமா, சுவாமியை பத்தி கேட்கும்போது வேர்க்கணுமா. வார்த்தைகள் தடுமாறும், வார்த்தையே வராது, வராம இருக்கணுமா, சொல் எழாமை. கண்ணீர் அரும்புதல், அவனை பத்தி கேட்டோம்னா கண்ணீர் வரணுமா. வாய் விட்டு அழணுமா. சில பேர் அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுப்பா, அழுதா வந்து தப்பாயிடுமோ அப்படிங்கிறது ஒண்ணு, அழுதா ஒரு வெளியில காமிச்சுக்கிறதுக்கு ஒரு சங்கோஜம், அப்படிலாம் இல்லாம வாய் விட்டு அழறது ஒரு இலக்கணம். மெய் மறத்தல், நம்மளையே நம்ம மறக்கணும். அவனை பார்க்கும் பொழுது, அவனை பத்தி பேசும் பொழுது, அவனோட விஷயங்களை பத்தி கேட்கும் பொழுது நம்மளையே நம்ம மறக்கணுமாம். இது அக இலக்கணம் அப்படின்னு சொல்றா. அதனால இந்த தூங்கிட்டு இருக்கக்கூடிய தோழி இந்த முழிச்சுட்டு இருக்கிற தோழிகளை பார்த்து சொல்றா, நீங்கள்லாம் தான் பத்துடையீர், இந்த இலக்கணங்களை கொண்ட அடியார்கள் நீங்கள்லாம் தான். நான் எங்க, நீங்கள்லாம் பழமையா இருக்கக்கூடிய அடியார்கள். புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. புத்தடியோம்னா நான் புதுசா வந்த ஒரு அடியார், புதுசா உங்களோட குரூப்ல சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அடியார், என்னுடைய குறைபாட்டை பொருட்படுத்தாம நீங்க உங்களோட கூட்டத்துல என்ன சேர்த்துட்டேன்னா உங்களுக்கு ஏதாவது தீங்கு விளையுமோ அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அந்த தோழிகள்லாம் திருப்பி சொல்றா, எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சும்மா நீ சாக்கு போக்கு சொல்லாத, தூங்கி எழுந்து வராம இருக்கிறதுக்கு. உன்னுடைய ஒரு அன்பு, சுவாமி மேல நீ வச்சிருக்கக்கூடிய அன்பு எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சியா? நாங்கள்லாம் அதை அறிய மாட்டோமா? உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேக்குறா. எங்களை நீ ஏமாத்த பார்க்காத, எழுந்து வா அப்படின்னு. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த சித்தத்தை அழகா வச்சுட்டு இருக்கக்கூடிய அடியார்கள்லாம் நம்மளோட சிவனை பாடாம இருப்பாளோ? அப்படி பாடாம இருந்ததுனால இத்தனையும் வேண்டும் எனக்கு. நம்ம பொதுவாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணினோம்னா, ஆமா எனக்கு இத்தனையும் வேணும், இதுவும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை, இந்த தூங்கின்னு இருக்கிற பெண் நான் சொல்றா, சுவாமிய பாடாம இருந்ததுனால எனக்கு இத்தனையும் வேண்டும், இவா சொல்ற இந்த கேலி பேச்சுக்கள்லாம் வேண்டும் அப்படின்னு சொல்றா. இன்னொன்னு, இந்த அடியார்களுக்குள்ள ஒரு பரஸ்பரம் ஒரு அன்பு இருக்கணும், ஒரு ஒத்துமை இருக்கணும், சுவாமியே சேர்ந்து பாடணும், அந்த பக்தி சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணுமா. இத்தனையும் வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மூணாவது பாடல் பூர்த்தியாகுது. திருச்சிற்றம்பலம்.